பெருமுகை பகுதியை கண்டுபிடிக்க உதவிய பாறை கல்வெட்டு.
இப்பெருமுகையில் பிள்ளையார். பெருமுகைன்னா எதுவாக இருக்கும்? ஒரு யூகத்தில் தான் வந்து இந்த பகுதியை சொல்லுதே தவிர சரியாக உறுதியாக வந்து இந்த பகுதியை தான் வந்து பெருமுகைன்றது குறிப்பிடுதுன்னு சொல்லி அவங்க யாருமே சொல்லலை. முதன்முறையாக இந்த கல்வெட்டை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் வந்து இந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா இப்பெருமுகைன்ற வார்த்தையே வருது.
தட்டக்கல் மலைப்பகுதியில் ஆச்சரியப்படுத்தும் வரலாற்று அடையாளங்கள்.
Mann Pesum Sarithiram.
Krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே அமைந்திருக்கும் தட்டக்கல் மலைப்பகுதியில் கிடைத்திருக்கும் வரலாற்று பதிவுகள் பல புதிய செய்திகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றன. பெருமுகை என்று அழைக்கப்பட்ட பகுதி இந்த மலைப்பகுதிதான் என்பதற்கு ஆதாரமான கல்வெட்டு கண்டறியப்பட்டிருக்கிறது. வேடர் தட்டக்கல் என்று அழைக்கப்படும் அந்த பகுதியில் பயணித்தோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பெண்ணேஸ்வரம் மடத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய தட்டக்கல் அப்படிங்கிற பகுதியில் நம்ம இருக்கோம். இங்கே எனக்கு பின்னாடி தெரியக்கூடிய இந்த மலை வந்து தட்டக்கல் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலை உச்சியில் வந்து ஒரு கோட்டை கட்டப்பட்டு இருக்கிறது. இந்த மலை அடிவாரத்தில் வந்து பைரவசாமி கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இந்த பகுதி மக்களால் வழிபடப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலுக்கு போகிற வழியில் ஒரு கல்வெட்டும் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டை கண்டுபிடிச்சவர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு அருங்காட்சியகத்தினுடைய காப்பாட்சியரும் வரலாற்று ஆய்வாளருமான திரு கோவிந்தராஜ் அவர்கள். அவர் வந்து நம்ம கூட இப்போ இருக்கார். இந்த கல்வெட்டு பற்றியும் இந்த பகுதியில் வேறு என்னென்ன வரலாற்று அடையாளங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நமக்கு விளக்கமாக சொல்ல போகிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த பகுதியை பற்றி சொல்லுங்கள். இந்த மலையில் இருக்கக்கூடிய கோட்டை இதெல்லாம் எந்த காலகட்டம், இந்த பகுதியுடைய வரலாறு குறிப்பாக உங்களுடைய ஆதாரத்தின் அடிப்படையில் எந்த காலகட்டத்திலிருந்து துவங்குது?
இந்த தட்டக்கல்லை பொறுத்தளவில் வரலாற்று காலத்துக்கு வரக்கூடிய காலம் பார்த்திங்கன்னா ஒரு 7-8ஆம் நூற்றாண்டு. இந்த மலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் பேர் வந்து வேலம்பட்டி. வேலம்பட்டியில் செல்லியம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலிருந்து ஒரு 5 நடுகற்களை, அதாவது 7-8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த 5 நடுகற்களை வந்து தர்மபுரி அகழ்வைப்பகத்தில் கொண்டு போய் வச்சுருக்கிறாங்க. மராட்டியர் காலத்தில் இந்த கோட்டையை கட்டினதுக்கான சான்று இருக்குது. ஏன்னா அதுக்கு மேலே வந்து ஒரு ராமர் சிலை ஒன்று ஒரு சின்ன கல்லில் இருந்து அது தற்போது உடைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16-17ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த கோட்டையும் அந்த 17ஆம் நூற்றாண்டில் தான் கட்டியிருக்கிறாங்க. நாங்கள் இந்த மலைப்பகுதியில் வந்து கள ஆய்வு மேற்கொண்டோம். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்ட வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு வந்து இந்த ஊரை சேர்ந்த திரு கோவிந்தசாமி அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து ஒரு கல்வெட்டு இருக்குது வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தார். அந்த கல்வெட்டை பார்த்தோம். அந்த கல்வெட்டில் வந்து பைரவர் சாமியே சிலையை செஞ்சு கொடுத்ததுக்கான கல்வெட்டு அது. அந்த கல்வெட்டும் அதனுடைய காலமும் அந்த இப்போ மக்கள்லாம் வழிபட்டு வர்றாங்களே பைரவர் சாமி கோவில், அந்த மூலவர் அந்த சிலையும் வந்து ஒரே காலகட்டத்தை சேர்ந்ததுன்றதை நாங்கள் உறுதிப்படுத்தணும்.
சார், அந்த கல்வெட்டு அந்த இதெல்லாம் போய் தொடர்ந்து பார்க்கலாமா?
பார்க்கலாம், நாம் போய் பார்க்கலாம். இப்போ
மாமரங்கள் சூழ்ந்த தோட்டப் பகுதியை கடந்து சென்றோம். சிறிய குன்றின் மீது ஏறி நடந்தோம். ஒரு பகுதியிலிருந்து பார்த்தபோது பெருமுகை என்பதற்கு ஆதாரமான மொட்டு போன்ற பெரும் பாறை தெளிவாக காண கிடைத்தது.
இப்போ அந்த சைடில் பார்க்குறீங்களா பெரிய பாறை, அது மொட்டு.
ஒரு மொட்டு மாதிரி இருக்குது.
அந்த மொட்டுன்றதான் முகைன்ற சொல்.
ஆ
பெருமுகைன்னா பெருமொட்டு. அதனால் இந்த பாறையை வச்சு தான் இந்த ஏரியாவுக்கே பெருமுகைன்ற பேர் வந்திருக்கு.
ஆ
அதை அந்த விஷயத்தை வந்து உறுதிப்படுத்துகிற கல்வெட்டு பக்கத்திலே இருக்குது.
ஆ
ஏற்கனவே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம தமிழ்நாடு தொல்லியல் அரசு வந்து ஒரு 5 கல்வெட்டுக்களை வேலம்பட்டியிலேருந்து கொண்டு போய் இப்போ தருமபுரி அருங்காட்சியகத்தில் வச்சுருக்கிறாங்க. அந்த கல்வெட்டில் ஒரு 3 இடத்துல வந்து பெருமுகை பெருமுகைன்னே வருது. அது பெருமுகைன்னா எதுவாக இருக்கும்? ஒரு யூகத்தில் தான் வந்து இந்த பகுதியை சொல்லுதே தவிர சரியாக உறுதியாக வந்து இந்த பகுதியை தான் வந்து பெருமுகைன்றது குறிப்பிடுதுன்னு சொல்லி அவங்க யாருமே சொல்லலை. முதன்முறையாக இந்த கல்வெட்டை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் வந்து இந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா இப்பெருமுகைன்ற வார்த்தையே வருது. இந்த பெருமுகை அப்படின்றதே வருது. இங்கே தான் அந்த மற்ற செய்திகள்லாம் அந்த கல்வெட்டு பார்க்கும்போது பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இதற்கு அருகில்தான் திரு கோவிந்தராஜ் உள்ளிட்ட வரலாற்று ஆய்வுக் குழுவினரால் கண்டறியப்பட்ட கல்வெட்டு பாறையில் பதிவாகி இருக்கிறது. கல்வெட்டு எழுத்துக்களை தெளிவாக படிப்பதற்கு ஏதுவாக வெண்ணிற மாவு பூசப்பட்டது. ஒரு கட்டத்தில் எழுத்துக்கள் தெளிவாகத் தெரிந்தன. கல்வெட்டில் இடதுபுறத்தில் பசுவும் கன்றும் இருப்பது போல ஒரு கோட்டுருவம் வெட்டப்பட்டிருந்தது. இந்த எழுத்துக்கள் கிபி 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த செய்தியைச் சொல்வதாக குறிப்பிட்ட திரு கோவிந்தராஜ் அவர்கள் அந்த கல்வெட்டு வாசகங்களை படித்தும் காட்டினார்.
இப்பெருமுகையில் பிள்ளையார் பைரவர் தேவரையும் எழுந்தருளிவித்து சுனையுங்கண்டு உதப்பி குட்டையான ஏரியும் இப்பிள்ளையார்க்கு திருப்படி மாற்றுக்கு விட்டேன் மான்வேலி பல்லவரையன் ஆன மலையன் சேத தன்மத்தை விளக்குவார் கெங்கை இடை குமரி இடை காரால் அல்லது குரால் பசு கொன்றான் பாவங் கொள்வான் பாவங் கொள்வான். இது ஒரு கல்வெட்டு. இது பக்கத்தில் இன்னொரு கல்வெட்டு இருக்குது. புளியங்குட்டையில் பெரிய செரு உள்பட 4 கழனி முக்கண்டக விதை விட்டேன் மான்வேலி பல்லவரையன் மலையனேன்.
பைரவர் கற்சிலையை இந்த பெருமுகை பகுதியில் செய்து எழுந்தருளித்து சுனை ஒன்றையும் செப்பனிட்டு இறைவனுக்கு படைக்கும் அரிசி முதலிய பொருட்களுக்காக உதப்பிக்கொட்டை என்னும் ஏரியை மான்வேலி என்னும் ஊரைச் சேர்ந்த பல்லவராயனான மலையன் என்பவர் தானமளித்த செய்தியை இந்த கல்வெட்டு தெரிவிப்பதாக விளக்கம் அளிக்கப்பட்டது.
மாடும் கன்றும் கூட வடிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த கல்வெட்டில் வந்து என்ன செய்தி சொல்லப்படுது சார்?
சோழருடைய செல்வாக்கு முழுசாக வீழ்ச்சி அடைஞ்சிருது. அந்த கோப்பெருஞ்சங்கன் கூட இவரை அரெஸ்ட் பண்ணியெல்லாம் போய் வைக்கிற நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது பாருங்கள். அந்த காலகட்டத்தில் ஆமாம், 13ஆம் நூற்றாண்டு அளவில், அதாவது மூன்றாம் ராஜராஜன், அதுக்கப்புறம் ராஜேந்திரன், அதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய ட்ரேஸே இல்லாத அளவுக்கு போயிடுது.
அதாவது 13ஆம் நூற்றாண்டு சொல்லலாமா?
அது மாதிரி கடைசி 3-4 மன்னர்கள் இருக்காங்க பாருங்கள். அதுதான் வந்து சோழருடைய வீழ்ச்சி காலம்னு சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு குறுநில தலைவர்கள் எல்லாமே மேலே வர ஆரம்பிக்கிறாங்க. சொந்தமாக அந்தந்த பகுதியை ஆட்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்கவே பல நூற்றுக்கணக்கான குறுநில மன்ன பரம்பரையினர் வந்து வர்றாங்க. அதில் ஒருத்தன் தான் வந்து இந்த மலையமான். மலையமான் ஏற்கனவே இருக்கிறவன் தான். அவன் சோழர் காலத்தில் சின்ன சின்ன ஒரு இதாக இருந்திருப்பான். அவன் முடிஞ்ச உடனே அவனே தனியாக அந்த பகுதியை ஆட்சி பண்ணுவான். அது மாதிரி ஒரு பல்லவரையன் தான் வந்து இந்த தானத்தை கொடுத்துருக்குறான், இந்த சுனையையும் வெட்டியிருக்கிறான். அவனுடைய சின்னம், ஒவ்வொரு பரம்பரைக்கும் ஒரு சின்னம் இருக்குது பாருங்கள், அது மாதிரி சின்னம் தான் வந்து இந்த பசுவும் கன்றுன்ற ஒரு சின்னம். இந்த கல்வெட்டில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு இங்கிருந்து ஒரு 200 மீட்டர் தள்ளி ஒரு கோயில் இருக்குது, இன்னும் அது வழிபாட்டில் இருக்குது. அந்த கோயிலினுடைய வழிபாட்டில் இருக்கக்கூடிய சிலை வந்து பைரவர். அந்த பைரவர் சிலையை செஞ்சு அது பூஜைக்காக சில தானங்களை விட்டுருக்காரு. கூடவே வந்து இந்த ஜொனை இருக்குது பாருங்கள், இந்த ஜொனையும் அவர் செப்பனிட்டு இருக்கிறாரு. ஆழம் கம்மியாக இருந்திருக்கும், அதை வந்து கூடுதலாக வெட்டி நீர் தேவைக்காக இதையும் செஞ்சுருக்கிறாரு. இதை இந்த இதில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதில் வந்து அந்த தலைவனுடைய பேர் வந்து மான்வேலி பல்லவரையனான மலையன் அப்படிங்கிறது, மலையன்றது அந்த குறுந்த தலைவருடைய பட்ட பேர் மாதிரி. பல்லவரையன்றது வீரனுக்காக, அவன் வீர செயலுக்காக கொடுத்த இது. அவனுடைய ஊர் வந்து மான்வேலி. மான்வேலின்றது திருப்பத்தூர் பக்கத்தில் போகிற வழியில் மானவல்லின்ற ஒரு ஊர் இருக்குது. இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த மானவல்லியாக கூட இருக்கலாம் அந்த மான்வேலிங்கிறது. இப்போ திருநெல்வேலி நெய்வேலி மாதிரி மான்வேலியாக அந்த காலத்தில் 13ஆம் நூற்றாண்டுல இருந்திருக்கு. அந்த பகுதியை சேர்ந்த அந்த தலைவன் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த பைரவர் சிலையை செஞ்சு கொடுத்து அதுக்கு வழிபாட்டுக்குரிய நிலங்களையும் கொடுத்த செய்தி. இதில் 2 கல்வெட்டாக கொடுத்துருக்கான். முதல்ல வந்து அந்த சிலையை செஞ்சு கொடுத்து அதுக்கு ஒரு சின்ன ஒரு தானத்தை கொடுத்துருக்கான். திரும்பவும் அதே கோயிலுக்கு ஒரு ஏரியையும் வெட்டி பக்கத்தில் இருக்கிற நிலத்தையும் கொடுத்துருக்குறான். ஆகவே அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியாக அந்த பகுதி இருந்ததுன்றதுக்கு ஒரு சான்றாக இருக்குது.
அந்த ஏரி எங்குன்னு ஏதாவது அடையாளப்படுத்த முடியுதா?
சொல்லலாம். இதுக்கு நேராக கீழவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி மாதிரி இருக்குது, ஏரி இருக்குது.
ஆ ஆ
அதாவது தண்ணி சேர்ந்து, அதாவது இந்த மலையில் வரக்கூடிய தண்ணியெல்லாம் சேர்ந்து அந்த ஒரு ஏரி மாதிரி உருவாக்கியிருக்கு. அதை வந்து கொஞ்சம் கரை மாதிரியெல்லாம் கட்டியிருக்கிறான். அதுக்கு பேர் வந்து உதப்பி குட்டைன்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க.
ஓ ஆ
உதப்பின்ற சொல்லிய தமிழ் சொல் ரொம்ப அழகான பேர். உதப்பின்னா பேசும்பொழுது சில பேருக்கு வாயில் எச்சியெல்லாம் தெரிக்கும் பாருங்கள், குளறு பேசுவாங்க, அது பேர் உதப்பின்னு பேர்.
ம் ம் ம்.
அது மாதிரி தண்ணி வந்து தானாக வெளியில் வர்றப்ப ஒரு சவுண்டு வரும், கொத கொத கொதன்னு சவுண்டு வருது பாருங்கள். அந்த நீரூற்று நிரம்பிய ஒரு ஏரியா இருந்திருக்கும் பொழுது, அதனால தான் அது பேர் உதப்பிக்குட்டை அப்படிங்கிற பேரை வச்சுருக்கிறாங்க. அந்த பேரும் இந்த கல்வெட்டில் வருது.